அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற சொல்ல கலங்குமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோருக்கு மேவ வராதே வினை. வந்த வினையும் வருகின்ற தீவினைகளும் கந்தனின் திருப்பெயரை சொன்னாலே போதுங்க, கலங்கி நம்மை விட்டும் விலகும். செந்தூர் வேலவா என்று சொல்லி திருநீறு பூசுவோருக்கு சேவை செய்ய முருகன் ஓடோடி வருவான் அப்படிங்கிறது தான் இதோட கூற்று. தீவினை ஒருபோதும் தீண்டாதுங்க. இந்த மகா கந்த சஷ்டி விரதம் 6 நாள் விரதம். ஏதோ ஒரு காரணத்தினால விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள், உடல் நல காரணமாக இருக்கலாம், இல்லை தீட்டு காலமாக இருக்கலாம், அல்லது சடங்கு சம்பிரதாயங்கள் தவிர்க்க முடியாத பெரிய காரியங்களுக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கலாம். எந்த ஒரு காரணத்தினால இந்த 6 நாள் விரதம் கடைபிடிக்க முடியாதவர்களும் இந்த ஒரு நாள் மட்டும் தவற விட்டுடாதீங்க. இது முருகன் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த மிக மிக ஒரு முக்கியமான நாள். கந்த சஷ்டியின் அனைத்து நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி திதியான 6வது நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது இந்த 6 நாட்களும் விரதம் இருந்த பலனை நீங்கள் அடையலாம். அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு காப்பு கட்டுவதாக இருந்தால் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று நீங்கள் காப்பு கட்டி கொள்ளலாம். அதிகாலையிலேயே விரதத்தை துவங்கிவிட வேண்டும். காப்பு கட்டாமலும் நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம், தவறு கிடையாது. நாள் முழுவதும் தண்ணீர் தவிர வேற எந்த விதமான உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குழந்தை அல்லது வேறு காரணத்திற்காக சிகிச்சை எடுத்துக்கொண்டு மருந்து சாப்பிட வேண்டும் என்பவர்கள் பழம் பால் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். ஷட்கோணம் கோலம் அமைத்து அதில் நீங்கள் 6 நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். ஷட்கோணம் கோலம் என்று நாம் நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த கோலமாகவே கருதப்படுகிறது. முருகனுக்கு உகந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷட்கோண கோலம், இந்த நெய் தீபம் தாங்க. காலை மாலை ஆகிய 2 வேளையும் நீங்கள் தவறாமல் குளிச்சுட்டு ஷட்கோணம் கோலம் போட்டு அதில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இன்று முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த நாளாகவே கருதப்படுகிறது. சஷ்டியில் நீங்கள் எந்த ஒரு வேண்டுதல் வச்சு விரதம் இருக்கிறீங்களோ அடுத்த ஆண்டு சஷ்டிக்குள்ள அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேற்றும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பலரும் விரதம் இருந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் முருகப்பெருமான்.
குழந்தை வரத்திற்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக சஷ்டியில் நீங்கள் கடுமையான விரதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கடுமையான விரதம் அப்படின்னா உங்களை உடம்பை வருத்திட்டு விரதம் இருக்க வேண்டாம். அந்த மாதிரி விரதத்தை ஒருபோதும் முருகப்பெருமான் விரும்ப மாட்டார். உங்களால் எந்த மாதிரி விரதம் இருக்க முடிகிறதோ அந்த விரதத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், தவறு கிடையாது. சஷ்டி அன்று நீங்கள் முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து முருகனை வழிபாடு செய்து கொள்ளலாம். முடிந்தவர்கள் 6 வகையான சாதங்களையும் படைத்து வழிபடலாம். ஆனால் அதில் சர்க்கரை பொங்கலும் தயிர் சாதமும் நிச்சயமாக இடம் பெற்றிருக்க வேண்டுங்க. காய்ச்சின பாலுடன் நாட்டு சர்க்கரை அல்லது தேன் கலந்து சுவாமிக்கு நீங்கள் நெய்வேத்தியமாகவும் படைக்கலாம். கந்த சஷ்டி கவசத்தை, அதாவது சஷ்டியை நோக்க சரவணபவனார் அந்த பாடலை நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் பாராயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் இந்த கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் படிக்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரதம் நிறைவு செய்யும் முறை அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? நீங்கள் எப்படி விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரசம்ஹாரத்தின் போது சூரனின் தலை விழுந்த பிறகு விரதம் இருப்பவர்கள் அனைவருமே கண்டிப்பாக குளிக்க வேண்டுங்க. குளித்து முடித்த பிறகு நெய்வேத்தியம் படைத்து சுவாமியை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் பாலை குடித்து சர்க்கரை பொங்கல் சிறிதளவு எடுத்து சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். 6 நாள் விரதம் இருக்கவங்க நெய்வேத்தியமாக படைத்த பாலை நீங்கள் குடிச்சிட்டு மீண்டும் நீங்கள் விரதத்தை தொடரலாம். திருக்கல்யாணம் அன்று நீங்கள் விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதேதும் டவுட்டுகள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கான பதிவை நான் தெளிவாக சொல்கிறேன்.